தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வளவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து ராகு பயணிக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது சனியின் வக்ர பெயர்ச்சி என்பது உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி அர்த்தாஷ்டக சனியாக சனி வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க சுகஸ்தானத்தில். அதே சமயம் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் தைரியஸ்தானத்தில் அக்ரம் பெற்று திரும்பி குடும்பஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். இல்லை என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் அதீதமாக உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சனியின் வக்ர பெயர்ச்சியானது உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாக விளக்க முடியும். அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி தனஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் இந்த சந்தர்ப்பத்தில் நிறைவான நன்மையையும் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த தருணத்தை சற்று விழிப்புணர்வுடன் அணுகுங்க. ஆனால் அதே சமயம் தவறான பழக்கங்களை இந்த தருணத்தில் எளிதில் கற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிறப்பாக விரைவாக அமையும். ஆனால் அதே சமயம் நற்பழக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு சற்று காலதாமதம் பிடிக்கும். எனவே காலதாமதமானாலும் நல் பண்புகளுடன் சிறப்பாக செயல்பட முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் சின்ன சின்ன சிரமங்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத வகையில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத வாய்ப்பு உள்ளது என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடனும் சிறப்பாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு அதில் ஏற்படக்கூடிய தடைகளை நிச்சயமாக விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு சமகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையில் பயணிப்பதால் நிச்சயமாக பல வருடங்களுக்கு பிறகு எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு மனித வாழ்வுல பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவானினுடைய இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் என்பது இனி வரக்கூடிய தருணங்களில் உறுதியாகவே தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் குடும்பத்தில் எதிர்பாராத பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் எதிர்ப்புகள் வந்தாலும் அவற்றை சாமர்த்தியமாகவும் சிறப்பாகவும் கையாளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை முழு மனதுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேலை அமரப் போகிறது. விமர்சனங்கள் அனைத்தையும் தாண்டி வளர்ச்சியை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக தைரியத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது சனி பகவான் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்து, ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் இந்த வேளையில் வலுப்படக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாகவே விலகி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிரடியான மாற்றத்தையும் மனநிறைவையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைகிறது. தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையில இந்த தருணத்தில் பல சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என்று எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பயணங்கள் அதிகரித்தாலும் காரிய வெற்றியை வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நிலை கொண்டிருப்பதால் வக்ரகதியில் திரும்பினாலும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களது கடின உழைப்பிற்கு உறுதியாகவே அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூட போகிறது. குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உறவுகள் வலுப்படக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களின் தேவையை கேட்டறிந்து பூர்த்தி செய்வதோடு இந்த தருணத்தில் மனநிறைவுடனும் மகிழ்ச்சியான சூழலையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்மணிகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த வேளையில் முயற்சி செய்யக்கூடிய காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெண்மணிகள் சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே சமயம் மற்றவர்களின் ஆலோசனையையும் உதறி தள்ள வேண்டாம் என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் கால்நடை வளர்ப்பு முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். இந்த தருணத்துல திருமணம் உள்ளிட்ட பல சுப காரியங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் முன்கோபத்தை முற்றிலுமாக குறைத்து எடுத்த காரியத்தை உழைப்பிற்கேற்ற ஊதியம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சனி. ஏனென்றால் அவர் பல வகையில நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே மிக சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே உண்டு. கலைத்துறை மட்டுமல்ல, அரசியல் துறை, கலைத்துறை என இரண்டிலும் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையப் போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் சிக்கல் சிரமமின்றி அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் எந்தவிதமான பாதிப்பும் இல்லை. தொட்ட காரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்துல நீங்கள் நினைப்பதை காட்டிலும் முழு மூச்சாக கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை சரியாக கணித்து செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சனி பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக இந்த வேளை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக அமையும்.